அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 15/9/2024 ஆவணி மாதத்தின் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பிரதோஷம், திரையோதசி திதி இரவு. ஞாயிறு இரவு மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை மஞ்சள் அல்லது பச்சை அல்லது ஊதா இந்த நிற துணியில் கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. 3 நாட்கள் கழித்து, அதாவது ஞாயிறு இரவு கட்டி வைக்க போகிறீங்க. திங்கள், செவ்வாய், புதன், புதன்கிழமை காலையில் அதை எடுத்துட்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுத்துடணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் துணி எடுத்து வச்சுட்டு அந்த துணியில் ஒரு கை அளவுக்கு பச்சரிசி, ஒரு கை அளவுக்கு பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பயிறு, ஒரு துண்டு வெல்லம், இது மூன்றையும் ஒன்றாக கட்டணும். பச்சரிசிக்கு பதிலாக கோதுமையும் வைக்கலாம். அதாவது கோதுமை, பச்சை பயிறு, அதன் பிறகு வெல்லம், இது மூன்றையும் ஒன்றாக கட்டி பூஜையில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா நிலைவாசல் பக்கத்தில் வைங்க, இல்லை கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வைங்க, இல்லை அரிசி பாத்திரத்துக்கு பக்கத்தில் வைங்க. நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அங்கேயே புதன்கிழமை வரைக்கும் இருக்கணும். புதன்கிழமை காலையில் எழுந்து குளித்துட்டு அதில் கொண்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேண்டுதல்கள் நிறைவேறும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.